கனடாவில் விற்பனை செய்யப்படும் Old Dutch Foods தயாரிப்பான ரிட்கீஸ் உருளைக்கிழங்கு சிப்ஸ் திரும்ப பெறப்படுகிறது. அறிவிக்கப்படாத பால் ஒவ்வாமை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு ரிட்கீஸ் புளிப்பு கிரீம், பச்சை வெங்காயம் மற்றும் பேக்கன் சுவை கொண்ட உருளைக்கிழங்கு சிப்ஸ்கள் ஆகும். சிப்ஸில் பால் இருக்கலாம் எனவும் அது லேபிளில் பட்டியலிடப்படவில்லை எனவும் கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே சிப்ஸின் 200 கிராம் பாக்கெட்டுகள் திரும்ப பெறப்படுகின்றன. அத்துடன் பால் ஒவ்வாமை உள்ளவர்கள் தயாரிப்பை சாப்பிட வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் குறித்த சிப்ஸை விற்கவோ பராமரிக்கவோ அல்லது விநியோகிக்கவோ கூடாது என கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் கடைகள் மற்றும் உணவகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த திரும்ப பெறுதல் வகுப்பு 2 என பட்டியலிடப்பட்டுள்ளது. அதாவது சிப்ஸை சாப்பிடுவது குறுகிய கால அல்லது உயிருக்கு ஆபத்தான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பால் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு ஆபத்து இன்னும் தீவிரமாக இருக்கலாம். Alberta, British Columbia, New Brunswick, Nova Scotia, Ontario, Prince Edward தீவு மற்றும் கியூபெக் மற்றும் பிற மாகாணங்கள் உட்பட பல மாகாணங்களில் இந்த தயாரிப்பு விற்கப்பட்டுள்ளது. இதனை வாங்கியவர்கள் அதனை கடைக்கு திரும்ப அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள்.